நான் உங்கள் ஆய்ப்பாடி முஜிபுர் ரஹ்மான், சமூக செயற்பாட்டாளர் பேசுகிறேன். அன்பான தமிழக வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் சலாத்தினையும் வணக்கத்தையும் தெரிவித்து, நவம்பர் நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐஆர் எனும் தேர்தல் வாக்காளர் திருத்த பணிகளை நடைமுறைப்படுத்த வீடு வீடாக தேர்தல் அதிகாரிகள் வர உள்ளார்கள். எந்தவித பதற்றமும் இல்லாமல் அவர்கள் கொடுக்கும் அந்த இந்திய தேர்தல் ஆணைய கணக்கீட்டு படிவத்தை இது போன்ற படிவம் வந்து கொடுப்பாங்க. நல்லா பார்த்துங்க, இதுதான் படிவம். இன்றைக்கி நடந்த பூத்து முகவர்கள் கூட்டத்தில் இந்த படிவத்தை நான் வாங்கிட்டு வந்தேன். இதையும் நான் பதிவில் போடுறேன். நீங்கள் காப்பி பண்ணி ஆங்காங்கே மக்கள்கிட்ட கொடுங்க. இந்த மாதிரி கடித இந்த மாதிரி படிவத்தை கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு அந்த படிவத்தில் இந்த முதல்ல பிறந்த தேதி இருக்குது படிவத்தில், இரண்டாவது ஆதார் எண் விருப்பத் தேர்வுன்னு போட்டிருக்காங்க, மூன்றாவது கைபேசி எண், நான்காவது தந்தையின் அண்டு பாதுகாவலரின் பெயர், தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் இதில் பதிவு பண்ணணும் பக்கத்தில், துணைவியாரின் பெயர் இருப்பின் அதில் பக்கத்தில் கொடுங்க, துணைவியாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை இருப்பின் பக்கத்தில் இருக்குது, இல்லை இல்லை நம்பர் அதை பதிவு பண்ணணும். இரண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம வாக்காளராக பதிவு செய்யப்பட்டிருந்தால் இந்த இதில் ஃபுல்லாக பண்ணணும். வாக்காளரின் அடையாள அட்டை எண் இருந்தால் பண்ணணும். உறவினரின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், எந்த சட்டமன்றமோ அந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர். அதுக்கு பக்கத்தில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் உறவின் பெயர். நீங்கள் இரண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளராக இருந்திருந்தால் இந்த உறவின் பெயரை நீங்கள் இங்கே பதிவு பண்ணணும். அந்த உறவின் பெயரில் வாக்காளரின் புகைப்பட அட்டை அட்டை எண் இருந்தால் பண்ணலாம். உறவின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர். அதுக்கப்புறம் கீழே சட்டமன்ற தொகுதியின் பெயர், பாக எண், வரிசை எண்.
இதெல்லாம் ஃபுல்லப் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கணும். வேறு எந்த ஆவணமும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதிகாரிகள் எத்தனை பேர் நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் வாக்காளர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கான அந்த இந்த மாதிரி இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு வீட்டில் நாலு வாக்காளர் இருந்தாக்கா நாலு வாக்காளர் படிவம் தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் தான் ஃபுல்லப் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கணும். ஒரு மாத காலம் வருவாங்க. ஒரு மாத காலத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் மூன்று முறை வரதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு தடவை வராங்க, வீட்டில் யாருமே இல்லைன்னா அடுத்த முறை வருவாங்க. அடுத்த முறையும் யாரும் இல்லைன்னா அதுக்கு அடுத்த முறையும் வருவாங்க. அது இல்லாமல் இந்த ஒவ்வொரு வார்டுக்கும் வரக்கூடிய தேர்தல் அதிகாரிகளுடைய பெயர், நேமு கொடுப்பாங்க. அதை நம்ம சமூக வலைதளத்தில் வாட்ஸ்அப்பில் அதை போட்டு அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் தகவலை தெரிவிக்கலாம். அவங்க வீட்டுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வாங்கிட்டு போவாங்க. ரெண்டாவது, தேவைப்பட்டால் இப்போ பன்னெண்டு தேர்தல் ஆணையம் வந்து பன்னெண்டு ஆவணங்களை என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த ஆவணங்களில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு தான் அவங்க நம்மள்ட்ட இருந்து கேட்பாங்க. ஒன்று இருந்தாலும் நம்ம அந்த ஆவணத்தை காமிக்கலாம். ஒன்று வந்து பாஸ்போர்ட்டு, ரெண்டாவது வந்து சாதி சான்றிதழ், மூன்றாவது வங்கி கணக்கு புத்தகம், பேங்க் பாஸ்புக்கு. அது இல்லைன்னா வங்கி இந்த போஸ்டரில் வச்சு இந்த பாஸ்புக்காக இருந்தாலும் நீங்கள் வச்சிங்க அதை. பிறப்புச் சான்றிதழ், டிசி மார்க் ஷீட், மதிப்பெண் சான்றிதழ் போன்ற பள்ளி கல்லூரிகளில் வழங்கப்பட்ட சான்றிதழ், வீட்டு மனை பட்டா, அஞ்சல் துறையில் வங்கி கணக்கு, இப்போ முன்னாடி சொன்னேனே அதே தான், போஸ்டல் பாஸ்புக் அஞ்சல் அடையாள அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், பர்மனண்ட் ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட்டு. இது போக மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டை, என்ஆர்சி ஆவணம், வன ஆவணம் ஆகியவை ஆகியவை அடங்கும். ஆதார் அட்டை சில விதிகளுக்கு உட்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டாலும் ஆதார் அட்டை நம்பி இருக்க வேண்டாம். மற்ற ஆவணங்கள்லாம் நீங்கள் கையில் வச்சுக்கலாம். ரெண்டாவது, வீடோட நம்ம ரேஷன் கார்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த உணவு கார்டு, அந்த கார்டையும் நீங்கள் அதோடைய கார்டும் கையில் வச்சுக்கலாம். அவங்க வந்து முத முத வீட்டுக்கு வரும்போது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இந்திய தேர்தல் ஆணைய கணக்கீட்டு படிவத்தை நீங்கள் பார்த்து அதுக்கு பக்கத்தில் என்னென்ன எழுதணுமோ கரெக்டாக எழுதி கொடுங்க. உங்களுக்கு எழுத தெரியலன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வருவாங்க, சமூக ஆர்வலர் வருவாங்க. ரெண்டாவது, ஊரில் அனைத்து சமுதாய மக்கள், அனைத்து அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள், ஜமாத்தார்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் வருவாங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். பதட்டம் இல்லாமல் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸில் உள்ளதை எழுதி பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் பூர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபார்மை கொடுக்கணும். அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல ஸ்கேன் பண்ணிவிடுவாங்க. பக்கத்தில் இங்கே புகைப்படம், உங்கள் புகைப்படம் உங்களுக்கு மாற்றணுன்னு விருப்பப்பட்டால் நீங்கள் புகைப்படம் கையில் வச்சிங்க. அப்போங்க போய் ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோவில் போய் புகைப்படம் எடுக்க போகிறேன்னு போகாதீங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் கையிலே வச்சிங்க. ஏன்னா முக்கியமான இந்த பிரச்சனையை நம்ம தான் கையாளணும். அது விழிப்புடன் இருந்து ஒவ்வொருத்தரும் குடிமகனும் இந்த வாக்காளரை நம்ம ஆகணும். இந்த இரு ஒவ்வொரு ஊர்லேயும் மஹல்லாவில் அந்த மாதிரி அனைத்து சமுதாய பிரதிநிதிகள், பொதுமக்கள் அனைவர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஒரு மாத காலம் இருக்கிற வாக்காளர்களை, தமிழகத்தில் உள்ள இருக்கிற வாக்காளர்கள் யாருமே விடுபடக்கூடாது. அதே போன்று ஏதாவது ஆவணங்கள் கேட்பாங்க. அப்போ தான் அந்த பன்னெண்டு ஆவணத்தில் ஏதாவது ஒரு ஆவணத்தை அவங்கள்ட்ட காமிக்கணும். காமிச்சிட்டு எல்லாம் காப்பி கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். மற்றபடியாக எந்த ஆவணமும் முதல் முதல் நட வரும்போது எதுவுமே தேவையில்லை. மீண்டும் சொல்கிறேன், அவங்க கொடுக்குற படிவம் இதான். இந்த படிவத்தில் அவங்க ஃபுல்லாக பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிப்பாங்க. நம்மள்கிட்ட ஒரு காப்பி கொடுத்துருவாங்க. இதே போன்று ஒன்று நம்மள்கிட்ட ஒன்று கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்க மறுபடி ஆய்வு செய்து வாக்காளர்களாக நம்மளை ஏற்றிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் திருப்பி வருவாங்க. இந்த மாதிரி என்னென்ன எங்களுக்கு ஆதாரம் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, எங்களுக்கு ஏதாவது ஒரு அந்த கொடுக்குற ஆவணங்களில் ஏதாவது ஒன்று காமிங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் காமிச்சிங்கன்னா மறுபடியும் பூர்த்தி செஞ்சுருவாங்க. அதனால் இந்த படிவங்கள்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா ஆயப்பாடி திருக்களாச்சி சுற்றுப்பகுதி மக்கள் இந்த படித படிவங்க மாதிரி படிவ காப்பி வேணுமென்றால் நம்மளுடைய ஆயப்பாடி திருக்களாச்சேரி மெயின் ரோடு உள்ள ஜாசிம் அந்த டூர் ட்ராவல்ஸ் அந்த அலுவலகத்தில் நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு காப்பி வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு பத்து பேருக்கு இந்த காப்பியை வச்சு விளக்குங்க. இந்த ஒரு மாத காலம் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து பணியாற்றி ஒவ்வொருத்தரும் வாக்காளராக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த இருக்கிற வாக்காளர் யாருமே விடுபடக்கூடாது. அதுபோன்று இயற்கை எழுதினவர்கள் மரணித்தவர்களை அதை அவங்க சொன்னாங்கன்னா அந்த இதுலேருந்து படிவத்துலேருந்து அவங்க வாக்காளர் இதுலேருந்து நீக்கிடுவாங்க. நம்ம தாய் தந்தையார் இருக்கிறவங்க அந்த தாய் தந்தையாரோட இதை குறிப்பிடுங்க. பிறந்த பதிவு உங்களுக்கு எந்த பதிவில் நீங்கள் ஆதாரில் பாஸ்போர்ட்டில் எதில் இருந்தாலும் அந்த பிறந்த பதிவை பக்கத்தில் எழுதிருங்க. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆவணங்களை கையில் வச்சுக்கிங்க. ஏதாவது ஒரு ஒரு எவிடன்ஸ் கையில் இருக்குன்னு பன்னெண்டு ஆவணங்களில் உங்கள்கிட்ட எத்தனை ஆவணங்களோ கையில் வச்சுங்க. ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். முதல் ரவுண்டுக்கு ஆவணங்கள் தேவையில்லை.
முதல் முதலாக வந்து ஆவணங்களை நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்க. நீங்கள் தான் ஆவணங்களை வச்சு ஒன்று ஒன்று பூர்த்தி பண்ணணும். பூர்த்தி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கொடுக்கணும். தயவுசெய்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இந்த மாதிரி வாக்காளர் இது ஒரு குடியுரிமை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இப்போ கொண்டுட்டு வராங்க. அதனால் எளிதாக இதை மக்கள்கிட்ட கொண்டுட்டு சென்று ரொம்ப ஈஸியான ஈஸியான முறையில் நம்ம ஃபுல்லப் பண்ணி ஒவ்வொருத்தரும் வாக்காளர் பட்டியலில் நம்ம சேர்ந்துருக்கோமா என்னென்னு அவங்க மாதிரி வாக்காளர் பட்டியலை விடும்போது நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் விடுபட்டவங்க நம்ம நம்ம அதிகாரிகள்கிட்டயோ மாவட்ட ஆட்சியர்கிட்டயோ நம்ம அப்பீல் பண்ணலாம். அப்பீல் பண்ணி உரிய ஆவணங்கள் கொடுத்து மீண்டும் நம்ம வாக்காளர்களாக சேரலாம். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்தித்து இந்த இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு மையம் இந்த குறுகிய காலத்தில் அடுத்த வருடம் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். இது போன்று ஒரு ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிக்கணுன்ட்டு வராங்க. அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. நானும் கிராம சபை கூட்டத்தில் இது சம்மந்தமாக பேசி தமிழகத்திலே ஒரு கிராம சபை கூட்டத்தில் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்ற வேண்டி நான் பேசியிருந்தேன். நிறைய பேர் வரவேற்பு கொடுத்தாங்க. நான் மக்கள் என்னென்ன பிரச்சனையோ மக்களுக்காக நான் தொடர்ந்து உங்களுக்காக குரல் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். பாய்.
வெளிநாட்டில் குடும்பத்துடன் வசிப்பவர்கள் மட்டும் இந்திய தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் பதிவு செய்யலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதனால் இந்திய தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் குடும்பத்துடன் வெளிநாட்டில் வசிப்பவர்கள் தங்களுடைய விவரங்களை, வாக்காளர் விவரங்களை பதிவு செய்யவும். மற்றபடி வெளிநாட்டில் வேலைக்காக சென்றவர்கள் இங்குள்ள குடும்பத்தினர்கள் பதிவு செய்வார்கள். நன்றி.